அப்போஸ்தலர் நான்கு. பேதுருவும் யோவானும் சாலமோன் மண்டபத்தில் ஜனங்களோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஆசாரியர்கள், தேவாலயத்து சேனை தலைவர், சதுசேயர் இவங்க எல்லாரும் அங்கே வாராங்க. வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் இயேசுவின் நாமத்தை குறித்து, இயேசுப்பாவுடைய உயிர்த்தெழுதலை குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து சின்னங்கொண்டு அவங்கள பிடிச்சி காவலில் வைக்கிறாங்க. அது வந்து சாயங்காலமாக இருந்ததுனால மறுநாள் வரைக்கும் காவலில் வைக்கிறாங்க. அன்னைக்கு வசனத்தை கேட்டு அநேகர் வந்து ஏசப்பாவை விசுவாசித்தாங்க. அவங்களுடைய தொகை எவ்வளவுன்னா ஐயாயிரம் பேராக இருந்தாங்களாம். அன்னைக்கு மட்டும் ஐயாயிரம் பேர் அவங்களுடைய பிரசங்கத்தை கேட்டு விசுவாசித்திருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஜனத்தின் அதிகாரிகள், மூப்பர், வேதபாரகர், பிரதான ஆசாரியனாகிய அன்னா, காய்பா, யோவான், அலெக்சந்தர், அதுக்கப்புறம் பிரதான ஆசாரியர்களுடைய குடும்பத்தார், இவங்க எல்லாரும் எருசலேமில் கூட்டம் கூடி பேதுருவையும் யோவானையும் அவங்க நடுவை நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு கேட்குறாங்க, நீங்கள் எந்த வல்லமையினாலே எந்த நாமத்தினாலே இதை செய்தீர்கள்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பரிசுத்த ஆவி, இந்த பேதுரு வந்து பரிசுத்த ஆவியினால் நிறைந்து அவங்கள பார்த்து சொல்கிறான், ஜனத்தின் அதிகாரிகளே, இஸ்ரவேலின் மூப்பர்களே, உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாகிய நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே தான் இவை உங்களுக்கு முன்பாக சொஸ்தமாகி இருக்கிறான். வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானவர். அவராலே அன்றி வேறொரு இரட்சிப்பு இல்லை. வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். பேதுருவும் யோவானும் பேசுகிற அந்த தைரியத்தை பார்த்துட்டு அவங்க நினைக்கிறாங்க, இவங்க படிப்பறிவு இல்லாதவங்கல்ல அப்படின்னு நினைச்சிட்டு, ஆனால் இவங்க ஏசப்பாவோட இருந்தவங்க அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்கிறாங்க. தெரிந்து கொண்டுட்டு அதுவும் இல்லாமல் அவங்க பக்கத்தில் அந்த சொஸ்தமாக்கப்பட்ட மனுஷன் நிற்கிறான், அதனால நீங்கள் அற்புதம் செய்யலைன்னு அவங்களால சொல்ல முடியாது. அதனால் இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பேதுரும் யோவானையும் ஆலோசனை சங்கத்தை விட்டு வெளியே நில்லுங்கன்னு சொல்லி அவங்கள வெளியே அனுப்பிட்டு இவங்களுக்குள்ளாலேயே ஆலோசனை பண்ணுறாங்க. நம்ம வந்து நீங்கள் அற்புதம் பண்ணலை அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்ல சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மனுஷன், சுத்தமாக்கப்பட்ட மனுஷன் பக்கத்தில் இருக்கிறான். ஜனங்களும் நிறைய பேர் விசுவாசிக்கிறாங்க அவங்க பேசுகிறத. அதனால ஜனத்துக்கு பயந்து அவங்க வந்து சரி நம்ம அவனை பயமுறுத்தி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை பண்ணிட்டு பேதுருவையும் யோவானையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு சொல்கிறாங்க, நீங்கள் இயேசுவின் நாமத்தை குறித்து எவ்வளவும் பேசவும் போதிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கட்டளையிடுறாங்க. அப்போ பேதுரும் யோவானும் சொல்கிறாங்க, தேவனுக்கு செவி கொடுப்பதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமாயிருக்குமோ என்று நீங்களே நிதானித்து பாருங்கள். நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் பேசாமல் இருக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த அந்த வேதபாரகர் ஆசாரியர்கள், பிரதான ஆசாரியர்கள் அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஜனத்துக்கு பயந்து இருந்ததுனால அவங்கள பயமுறுத்தி இனிமேல் நீங்கள் பேசலாம் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்தி விட்டுறாங்க.
அந்த சொஸ்தமாக்கப்பட்ட மனுஷன் வந்து எத்தனை வயது உள்ளவனா இருந்தான்னா நாற்பது வயதுக்கு மேற்பட்டவனா இருந்தான். இவங்க விடுதலையாக்கப்பட்டு போறாங்க. போய் என்ன பண்றாங்கன்னா, இவங்களோட இவங்களுக்கு சேர்ந்தவர்கள் இருப்பாங்கல்ல, இவங்க இவங்க கூட இவங்க கூட உள்ள மற்ற சீசர்கள், இவங்களை பின்பற்றி வருகிற ஸ்திரீகள் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, இவங்களுக்கு சேர்ந்த இவங்களோட சேர்ந்தவங்க அங்க அவங்ககிட்ட போய் சொல்றாங்க. பிரதான ஆசாரியர்களும் மூப்பர்களும் தங்களுக்கு செய்த எல்லாத்தையும் அவங்ககிட்ட சொல்றாங்க. இப்படி தங்களை தங்களை காவ காவலில் போட்டது, ஆலோசனை சங்கத்துக்கு முன்பாக நிறுத்தினது எல்லாத்தையும் அவங்ககிட்ட சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு இவங்க எல்லாரும் ஒருமனப்பட்டு தேவனை நோக்கி சத்தமா ஜெபிக்கிறாங்க. கர்த்தாவே, நீர் வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனா இருக்கிறீர் அப்படின்னு சொல்லி ஜோம் பண்ணிட்டு ஜோம் பண்றாங்க. ஜோம் பண்ணச்சுல தாவீதின் சங்கீதத்துல உள்ள அந்த வசனத்தை சொல்லி சொல்றாங்க. புற ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன் என்றும், கர்த்தருக்கு விரோதமாகவும் அவருடைய கிறிஸ்துவுக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் கூட்டம் கூடினார்கள் என்றும் தேவரீர் உம்முடைய தாசனாகிய தாவீதின் வாக்கினால் உரைத்தீரே. ஆஹ் அதே மாதிரி இப்ப நடக்குது. ஏரோதும் பிலாத்தும் என்ன பண்றாங்க, ஜனங்களோட சேர்ந்து ஏஸ் ஏசப்பாக்கு விரோதமா இருந்தாங்க, கூட்டம் கூடினாங்க. இன்னைக்கு பேதுருக்கும் யோவானுக்கும் விரோதமா இந்த அதிகாரிகள்லாம் கூட்டம் கூடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க தாவீதோடு சொன்ன அந்த வேத வாக்கு இப்பொழுது நிறைவேறுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்றாங்க. அதனால நீங்க ஏசப்பா நீங்க எங்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளுங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றாங்க. அப்படி ஜெபம் பண்ணும்போது அந்த இடம் அசைந்து அவங்க எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமா சொல்றாங்க. இந்த விசுவாசிகள் விசுவாசிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரே இருதயம் ஒரே மனமும் உள்ளவர்களாகி அவங்க என்ன பண்றாங்கன்னா, தங்களுடைய தங்களுக்கு உண்டான எல்லாவற்றையுமே அவங்க பொதுவாய் அனுபவித்தார்களாம். தங்களுக்கு உண்டான நிலங்கள், வீடுகள் இதெல்லாம் விற்று அந்த விற்கப்பட்ட கிரயத்தை அப்போஸ்தலருடைய பாதத்துல கொண்டு வைப்பாங்க. அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யார் யாருக்கு எவ்வளோ தேவையோ அவங்களுக்கு ஏத்தாப்புல அதை பகிர்ந்து கொடுப்பாங்க. யாருக்கும் எந்த குறையுமே இருக்காது. அந் அப்படிதான் இருந்தது. அப்போ சீப்புருதீவானும் லேவியனும் அப்போஸ்தலராலே ஆறுதலின் மகன் என்று அர்த்தங்கொள்ளும் பர்னபா எனப்பட்ட மறு பேர் பெற்றவனுமாகிய யோசே அப்படிங்கிறவன் என்ன பண்றான்னா, தன்னுடைய நிலத்தை விற்று அதோட கிரயத்தை அப்போஸ்தலருடைய பாதத்துல கொண்டு வைக்கிறான்.